சித்திரை திருவிழாக்கள் பல்வேறு இடங்களிலும் விமர்சையாக கொண்டாடப்படுகின்றன. ஆனால் அத்தனைக்கும் சிகரம் வைத்தது போல நடப்பதுதான் மதுரை சித்திரை திருவிழா. லட்சக்கணக்கான மக்கள் பன்னெடுங்காலமாக கூடும் திருவிழா. மதுரை மற்றும் சுற்று வட்டார மாவட்டங்களின் மக்கள் மனதோடு ஒன்றிப் போனதுதான் இந்த சித்திரை திருவிழா. மதுரை மக்களின் பெருமைக்குரிய இந்த விழாவின் பாரம்பரியம் பற்றியும் மண் மணம் வீசும் கொண்டாட்ட தருணங்களையும் பார்க்க போகிறோம். சித்திரை மாதம் தொடங்கினாலே பக்தி பெருக்கெடுத்து மதுரை மண்ணின் மைந்தர்கள் அங்கையர்கண்ணியை கொண்டாட ஆரம்பித்து விடுகிறார்கள். இத்திருவிழா இவ்வளவு களை கட்ட என்ன காரணம்?
மீனாட்சி ஒரு தாய் தெய்வம். அந்த தெய்வத்துக்கு எத்தனை லட்சம் வயது இருக்குன்னு எனக்கு தெரியலை. அத்தனை லட்சம் வயதாக, அதாவது பெண்கள் சமூகத்தின் தாயாக இருந்து தலைமை தாங்கிய ஒரு காலத்தினுடைய அடையாளம் அது. எனவே தான் இன்றைக்கும் மீனாட்சி தான் மதுரையின் அரசியே தவிர சொக்கநாதன் அரசன் அல்ல, மீனாட்சியின் கணவர் தான். எனவே ஒரு தாய் தெய்வத்தை கொண்டாடுகிற ஒரு சமூகம் இருக்குல்ல, அதுதான் ஆதி சமூகம். அந்த ஆதி சமூகத்தினுடைய ஒரு நினைவு, அந்த நினைவு தாய்மையினுடைய கொண்டாட்டம். தாய்மையினுடைய அணைப்பில் மக்கள், பக்தர்கள், சமூகம் இருக்க வேண்டும் என்பது, தாய்மை என்பது ஒரு மகத்தான பண்பு இல்லையா?
இந்த விழா நகர்னா விளவு மலி மூதூர் அப்படின்னு இதுக்கு பேர். விழாக்கள் நிறைந்த நகரம் என்ற சங்க இலக்கியங்களும் சொல்லுது, சிலப்பதிகாரமும் சொல்லுது. நான் எம்பெருமானே உன்னுடைய கோயிலில் இருக்கக்கூடிய படியாக கூட இருந்தேன்னா உன்னை எப்பயும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா நின்கோயில் வாசலிலே அடியாரும் வானவரும் அரம்பையரும் சூழ்ந்திருக்க படியாய் கிடந்து நின் பவளவாய் காணையினோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அந்த படியாக இருந்தால் கூட நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேனே. அதுபோல் மண்ணானாலும் திருச்செந்தூரின் மண்ணாவேன், மரமானாலும் பழமுதிர் சோலைவின் மரமாவேன்கிற மாதிரி இங்கே எந்த பொருளாக இருந்தாலும் அழகரோடு தொடர்புபடுத்தி பார்க்குறப்ப இன்னும் பெருமையாக இருக்கும். அதனால் மண்ணின் மைந்தன் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் இது எங்கள் திருவிழா, நம்ம திருவிழா.
தற்போது மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் என்று தெய்வங்கள் அழைக்கப்பட்டாலும் 13ஆம் நூற்றாண்டின் கல்வெட்டின்படி இக்கோயிலின் நாயகி திரு காமக்கோட்டமுடைய ஆளுடைய நாச்சியார் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். நாயகர் திரு ஆலவாய் உடைய நாயனார் என்பதாக இருக்கிறது. தேவாரத்தில் அங்கையர்கண்ணி உடனுறை ஆலவாய் அண்ணல் என்று பாடப்பட்டிருக்கிறது. மதுரை மக்கள் மீனாட்சியை தங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து கொண்டாடுகிறார்கள். எனில் சித்திரை திருவிழாவின் மகிழ்ச்சிக்கு கேட்கவா வேண்டும்? மாசி மாதத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழாவும் சித்திரை மாதத்தில் கள்ளழகர் சித்திரை திருவிழாவும் தனித்தனியாக நடைபெற்ற நிலையில் பின்னாளில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு வழிவகுக்கும் வகையில் இந்த இரு பெரும் திருவிழாக்களை ஒரே திருவிழாவாக திருமலை நாயக்கர் மாற்றியதாக வரலாற்று ஆய்வுகள் சொல்கின்றன. மாசி மாதத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் திருவிழா நேரத்தில் வேளாண்மை தொழிலில் மக்கள் தீவிரமாக ஈடுபட்டதால் திருவிழா சரியாக நடைபெறவில்லை என்று கூறப்படுகிறது. பக்தர்கள் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக இரண்டு திருவிழாக்களையும் ஒன்றாக திருமலை நாயக்கர் மாற்றியிருக்கிறார். இதையே வரலாற்று ஆய்வாளர்களும் தெரிவிக்கிறார்கள்.
கிராமத்தில் ஒரு கதை உண்டு. மீனாட்சி கல்யாணத்துக்கு அவங்க அண்ணன் அழகர் வந்தார், வரதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கோச்சுக்கிட்டு ஆற்றோடு திரும்பி போயிட்டார், சீர் சனத்தெல்லாம் கொண்டு வந்தார், நாட்டுப்புற பாடல்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் கல்யாணத்தை இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெருமாள் நின்று சிவனுடைய கையில் அவங்க பிடிச்சி கொடுக்கறது தான் நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அது மக்கள் நாட்டார் வழக்கியல் பாடலில் இருக்கக்கூடிய மக்கள் பாடல்கள், மக்கள் கதை பாடல்கள். திருமணம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சொக்கன் இருப்பார், மீனாட்சி அம்மன் இருப்பாங்க, பக்கத்துலேயே நம்ம பவளவாய்க்கனி பெருமாள் இருக்கார். பெருமாள் தானே தாரவாத்தியே கொடுக்குறாரு தன்னுடைய தங்கையை. சிலப்பதிகாரம் அவரை எவ்வளோ அழகாக சொல்லுதுன்னா, மாலனுக்கு இளையவள் கொற்றவை அப்படின்னு சொல்லுது. அவன் இளையவன், மாலனுக்கும் கொற்றவைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த தங்கச்சி அண்ணன் உறவு, இன்றைக்கி நம்ம தாய்மாமன் உறவுன்னு சொல்லக்கூடிய அண்ணன் தங்கை உறவுங்கிறது தமிழர்களுக்கே உரித்தான மிக முக்கியமான உறவு. தோ பரமசிவம் தன்னுடைய அறியப்படாத தமிழகம் நூல் அது ரொம்ப தெளிவாக விளக்கியிருப்பார்.
மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டருக்கு அப்பால் எழில் கொஞ்சும் அழகர் மலையில் இருந்து புறப்படும் கள்ளழகர் கள்ளர் வேடமிட்டு சாதாரண மனிதனைப் போல மக்களோடு மக்களாக மதுரை கிளம்புவது சுவாரஸ்யம் மிகுந்தது என்கிறார்கள் மதுரை மக்கள். அழகர் கள்ளர் கொண்டை, கொண்டையில் குத்தீட்டி, தமிழர்களின் பாரம்பரிய வளரி எனும் ஆயுதம், இடுப்பில் ஜமதாளாயுதம் என்ற வித்தியாசமான கோலத்தில் கள்ளழகர் மதுரை வருகிறார். அப்போது மக்கள் அவரை எதிர்கொண்டு வரவேற்பதுதான் எதிர்சேவை நிகழ்ச்சி என்றழைக்கப்படுகிறது.
இது முக்கியமாக என்ன காரணம்னா வேண்டுதல் தான். இறைவன்ட்ட வந்துட்டு முடிக்காணிக்கை அது இது மாதிரி ஏகப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கும். இங்கே மதுரையை பொறுத்த வரைக்கும் கள்ளழகரும் மீனாட்சி அம்மன் திருவிழாவில் திருக்கல்யாணமும் முக்கியங்கிறதுனால கள்ளழகர் வேடத்தையும் மீனாட்சியோட வேடத்தையும் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேண்டுதலுக்காக இந்த மாதிரி அவங்க மக்கள் வந்து செஞ்சுக்கிறாங்க.
இந்த ஒப்பனே அவரோட உண்மையான பேரே அழகர் தான். அதனால் நாங்கள் எங்களை அழகுபடுத்தி தான் இந்த திருவிழாக்கே நாங்கள் போவோம். மக்கள் எல்லாரும் சாமியை தண்ணி பிச்சுங்க, சாமி தண்ணி பிச்சுங்க, சாமியாக தானே நினைக்கிறாங்க எங்களை. மனசுக்கு ஒரு சந்தோஷம்தான்.
கடவுளும் நம்மளை மாதிரி தான் இருக்கார். நம்ம பயன்படுத்துகிற பொருள்களையே, அந்த சாட்டை, குதிரை உடை, அந்த உருமா, இது எல்லாமே எளிய மக்களுக்கான ஒரு விஷயமாகத்தான் சொல்லப்படுது.
நாங்கள் தச்சு கொடுக்குற ஆடையை போட்டும் போது எங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நம்ம கொடுத்த தச்சக்கூட ஆடையில் வந்து கடவுள் மாதிரி செல்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து எண்ணங்கள் உருவாகும். இது வந்து மன திருப்தி ரொம்ப ஆடையாகும்.
இல்லை, அழகு மலையானுக்கு செய்கிற தொண்டு நாங்கள் உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அவங்களுக்கு போடணும் அமைப்பு வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்கணும், அதுதான் எங்களோட கடமை.
இது முதல் பச்சை தொலி எடுப்போம், அதை எடுத்து சுண்ணாம்புல போடுவோம். 16 8 8 16 நாள் போடுவோம். அப்புறம் அதை மறுபடியும் ரோமத்தை தள்ளுவோம். அது 2 நாள் போட்டு ஆவாரங்குலையில் போடுவோம். அது 2 நாள் போட்டுட்டு மறுபடியும் கடுக்கா வெட்டி நல்லா நொறுக்கி அது மாவு ஆக்கி அது மறுபடியும் அதில் ஒரு நாள் 2 நாள் ஊற வைப்போம். ஊற போட்டு அலசி மறுபடியும் எடுத்துருவோம். மறுபடியும் கருவம்பட்டையில் போடுவோம். 60 8 8 16 நாள் போட்டுருவோம். போட்டுட்டு மறுபடியும் காய வச்சு மறுபடியும் இந்த மாதிரி படம் பண்ணி கொண்டு வந்துடுவோம் நாங்கள். இது அதே மாதிரி ஒரே நாளில் வந்து கிடைக்கிற தொழில் கிடையாது. இது 3 மாதம் நாங்கள் இங்கிட்ட அங்கிட்டு அலைஞ்சு எடுக்கிறோம்.
சித்திரை மாதம் வந்து வெயில் காலம் தமிழ் மாதத்தில், அதே போல் இங்கிலீஷ் மாதத்தில் வெயில் காலம். இந்த வெயிலை தணிக்கிறதுக்காக அவர் வெயில் காலத்தில் மக்கள்லாம் நடந்து போவாங்க, வருவாங்க, செய்வாங்க. அந்த ஒரு காரணத்தினால இந்த மாதிரி ஒரு தோல் பையை அந்த காலத்தில் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் 4-5 தலைமுறையாக செஞ்சுட்டு வர்றோம். நாளைக்கு என் பேரனும் வருவான். ஆனால் இந்த தண்ணி பீசி விசேஷங்கள் நடக்குதுன்னா எங்களோட இந்த ஆட்டுத்தோல் பை மட்டும்தான் செய்ய முடிய ஒரு காரணமாக இருக்குது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் கிடைத்த 460 கல்வெட்டுகளில் ஒரு சில கல்வெட்டுகள் மூலம் சித்திரை திருவிழா நாயக்கர் காலத்தில் மாற்றி அமைக்கப்பட்டது தெரிய வருவதாக கூறுகின்றனர்.
இயல்பாக அரியும் சிவனும் ஒன்று, இது அறியாதவன் வாயில மண்ணு என்பதெல்லாம் அதுக்கு முன்னாடி சைவம்தான் பெரிய மதம், வைணவம்தான் பெரிய மதம் என்று ஒரு 400-500 வருஷம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மோதல் நடந்தது. அதைத்தான் நம்ம வந்து தசாவதாரம் படத்துலலாம் பார்த்தோம். அந்த மோதல் முடிவு பெற்ற ஒரு காலம் வருது. அந்த காலத்தில் சைவமும் வைணவமும் ஒன்று என்று பேச வேண்டிய தேவை எல்லாருக்கும் இருந்தது. அந்த காலத்தில் இந்த இணைப்புகள் உருவாகியிருக்கும் என்பது தோப்பாவினுடைய கருத்து. அந்த கருத்தில் நானும் உடன்படுகிறேன்.
கோயில் தல வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாண்டூக முனிவருக்கு சாப வினோச்சனம் தர்றதுக்காக தான் அழகர் ஆற்றுல இறங்குறார், இங்கே வராரு அப்படிங்கிற தல புராணம் சொல்லப்படுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுதபஸ் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒருவன் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ நம்மளுடைய துர்வாச முனிவர் வராரு. வந்த உடனே என்ன செய்கிறாருன்னா, இவன் கண்டுக்காமல் பூஜை செஞ்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நீ தவளையாக போவடான்னு சபிக்கிறார். மாண்டூகம்னா தவளைன்னு பொருள். அதை இவன் தவளையாக மாறினதுக்கப்புறம் பெருமாளை நினச்சிக்கிட்டே இருந்து அவர்கிட்ட வரம் வாங்கி அவர் தீர்க்கிறதா, அவர் மனிதனாக மறுபடியும் மாத்துறதா தான் ஐதீகம். இது இங்கே நம்ம தேனூர் மண்டபத்தில் வைகை ஆற்றுலேயே நடக்கும். ஆனால் அழகர் ஆற்றுல இறங்கக்கூடிய நாளன்னைக்கு 10 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த சாப விமோசனம் தீர்த்த கதை அதே அடுத்த நாள் தான் நடக்குது. ஆனால் அங்கே ஒரு 100 பேர் கூட இல்லை. இதுலேருந்தே ரொம்ப தெளிவாக தெரியும், மக்கள் வழக்கில் இருக்கக்கூடிய நாட்டார் கதைகளும் அந்த அழகரோட மக்களோட இருக்கக்கூடிய பிணைப்பும் ஜாஸ்தி. இந்த புராண கதைகளுக்கு இருக்கக்கூடிய விழுமியம் அவ்வளோவா இல்லை.
கள்ளழகரை வைணவர்களும் சிவனை சைவர்களும் பின்பற்றும் நிலையில் சித்திரை திருவிழா சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கும் மாபெரும் பண்பாட்டு பெருவிழாவாக உருவெடுத்துவிட்டது. கள்ளழகர் வருகைக்கும் மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கும் தொடர்பு இருப்பதாக புனைவுகள் சொல்லப்பட்டாலும் இதுபோன்ற புனைவுகளால் தான் திருவிழா உயிர்ப்போடு இருக்க காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது.
இங்கே திருமலை நாயக்கர் வரும்பொழுது இந்த மதுரையில் இருக்கக்கூடிய மக்களை இணைக்க அவர் பட்ட பாடு, அந்த நேரத்தில் இணைக்கணும் அப்படின்னு நினச்ச அந்த விஷயங்களில் ரொம்ப மிக முக்கியமான இருந்தது இந்த கள்ளர் இன மக்கள் கூட்டம். இவங்களையும் கொண்டு வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத முற்படும் பொழுது தான் இந்த பிரச்சனையெல்லாம் கோயிலுக்கு அடிக்கடி வருது, இதை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் அந்த மக்களையும் அந்த தெய்வத்துக்கு ஒரு உரிமை கொடுத்து அந்த தெய்வமே அந்த மக்களுடைய வடிவத்தில் இங்கே வந்து அதே மாதிரி உருமா வளரி கையில் வச்சு கடுக்கன் போட்டு போர்வை போத்தி ஒரு முழு கள்ளராகவே தல்லாகுளம் வர அந்த பெருமாள் வர்றது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அழகர் திருவிழா பார்த்திங்கன்னா 3 விதத்தில் நடக்கும். 3 புராணங்கள். ஒன்று, ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையும் வாங்கிக்கணும். ஆண்டாள் மாலைங்கிறது கிபி 7ஆம் 8ஆம் நூற்றாண்டில் தான் நடக்குது. அதுக்கு முன்னாடி இருந்தே அழகர் கோயில் இருக்குது. அப்போ இது பின்னாடி வந்த கதை தான். ரெண்டாவது, மாண்டுக முனிவருக்கு சாபம் தீர்த்த படலம். இது புராண கால செய்தியை தவிர மக்கள் வழக்கில் எதுவுமே இல்லை. மக்கள் அதை பெருசாக பார்க்குறதே இல்லை. ரொம்ப முக்கியமாக மக்கள் பார்க்குறது அழகர் ஆற்றுல இறங்குறது தான். அது இந்த ஐயனாரினுடைய இறுதி காலத்தை குறிக்கக்கூடியது. இதை ஜெயின பௌத்த இலக்கியங்கள் ரொம்ப தெளிவாக விளக்குது.
காலம் காலமாக இந்த திருவிழா சித்திரை மாதத்தில்தான் கொண்டாடப்பட்டதா என்றால் இல்லை என்றே சொல்ல வேண்டும்.
இது சித்திரை மாதத்தில் முதல்ல நடக்கலை, இது தை மாதத்தில் தான் கொண்டாடுறதாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ தேர் இழுக்கிறதுக்கு ஆட்கள் வரலை. எங்கே போயிட்டாங்க எல்லாருன்னு கேட்டார் மன்னர். அப்போ வந்து அறுவடை காலம், எல்லாரும் விவசாயிகள் வேலைக்கு போயிட்டாங்கன்னு சொன்னோடனே அவங்க எப்போ ஓய்வாக இருப்பாங்கன்னு கேட்டுட்டு அவங்க சித்திரை மாதத்தில் ஓய்வாக இருப்பாங்கன்னு சொன்ன உடனே அந்த வேளாண்மை காலம் முடிஞ்ச பிறகு அந்த வேலைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மாதத்தை எடுத்து அது வருஷப்பிறப்போடு தொடங்கி இந்த விழாவை கொண்டாடிருக்காங்கிறத நம்ம வரலாற்றில் பார்க்குறோம்.
கள்ளழகர் மீது மக்கள் மஞ்சள் கலந்த தண்ணீரை பீய்ச்சி அடிக்கும்போது அவரது பீதாம்பரம் நிறம் மாறுவதை வைத்து பலன்கள் சொல்லப்படுவதாகவும் அதுவே பின்னாளில் பச்சைப்பட்டு வெள்ளைப்பட்டு என்று மாறியதாகவும் கூறுகிறார்கள்.
அதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்க முரண்கள் எல்லாத்தையும் தள்ளிட்டு அதுக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் இணைச்சு உருவாக்கப்பட்ட ஒரு விழா இது, ஒரு பெருவிழா இது. எனவே தான் இந்த விழா வந்து ஒரு யூனிக்.
தங்கையின் திருமணத்தைக் காண அழகர் மலையிலிருந்து சீர்வரிசை பொருட்களை கொண்டு வரும் கள்ளழகர் வைகை ஆற்றில் குதிரையில் இறங்கும் போது தான் வருவதற்கு முன்னரே தங்கை மீனாட்சிக்கு திருமணம் நடந்ததை அறிந்து கோபத்தோடு அழகர் மலைக்கு திரும்பச் செல்கிறார் என்று சொல்லப்படுகின்ற கதையே மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறது.
அண்ணே, நாங்கள் வந்து தீபாவளி பொங்கல்லாம் எங்களுக்கு வந்து பெரிய ஃபெஸ்டிவலே நாங்கள் பார்க்க மாட்டோம். சித்திரை திருவிழா தான். அதுவும் அழகர் ஆற்றுல இறங்குறது தான் வேறு லெவலில் கொண்டாடுவோம்.
உணர்வோர் அருளைவாய் மடுத்து பருகுதோர் அமுதம் புத்தவர்க்கே தித்தியாயிருக்கும் தேவர்கள் இவர்தம் திருவுரு இருந்தவா பாரி சத்தியாய் சிவமாய் உலகளாம் படை.
தொன்று தொட்டு தொடரும் சித்திரை திருவிழா சாதி மதங்களை கடந்து அனைத்து தரப்பினரும் பேதமின்றி பங்கேற்கும் பாரம்பரிய திருவிழா. தொன்மம், புராணம், வரலாறு என பல கதைகள் இருந்தாலும் சித்திரை திருவிழா மதுரை மக்களின் வாழ்வோடு கலந்த பண்பாட்டு களஞ்சியம் என்றால் அது மிகையல்ல.